எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஈஸியாக வந்து ஒரு வந்து தின்பண்டம் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த லீவ் நேரத்துக்கு செய்கிறதுக்கு வெங்காய பஜ்ஜி வந்து செய்யலாம். அதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா வெட்டி அந்த ரெண்டு வெங்காயத்தையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி வட்ட வட்டமாக வெட்டி எடுத்தாச்சு. சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் சன்ஃப்ளவர் ஆயில் நான் ஊற்றிருக்கேன். இந்த ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்து இந்த இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை நான் ஏற்கனவே மாவெல்லாம் கரைச்சி வச்சுருந்தேன். மாவெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். அதனால் வந்து இந்த மாதிரி காட்டுறேன். அந்த வெங்காயத்தை எடுத்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதில் அந்த மாவில் முக்கி முக்கி மாவில் தண்ணியில் முக்கி அதில் இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பஜ்ஜி மாவில் இருந்து இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு அப்புறம் கரண்டியை வச்சு எடுத்துருங்க. இது வந்து இதை வந்து குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. இந்த லீவ் நேரத்தில் ஏதாவது பசின்னு கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இது பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க.